யாரும் எதிர்பாராத வகையில் பல உண்மைகளை தற்பொழுது போதை மருந்து கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக் அவர்கள் வழங்கி வருவது ஒட்டுமொத்த திமுகவினருக்கும் தூக்கம் இல்லாமல் போகிவிட்டது என்றே நாம் கூறலாம். இதில் யாரும் எதிர்பாராத அளவில் உண்மைகளை சென்னையில் அழைத்து வரப்பட்ட என்சிபிஐ அதிகாரிகளிடம் உண்மைகளை கூறிய ஜாபர் சாதிக் அவர்கள் தான் தயாரித்த படத்தில் மங்கை என்ற இயக்குனர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விசாரணைக்காக தற்பொழுது என்சிபிஐ அதிகாரிகள் தற்பொழுது நோட்டீஸ் ஒன்று அனுப்பியிருப்பது மிகப்பெரிய ஒரு பதட்டத்தை திமுகவின் முக்கியமான புள்ளிகளுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதலே போதை மருந்து, திருட்டு விசிடி போன்றவற்றை கடத்தி வந்த ஜாபர் சாதிக் அவர்கள் தயாரிப்பாளராக வரும் வரை அவர் என்னென்ன தொழில் செய்தார், எப்படி அவர் தயாரிப்பாளராக உருமாறினார், உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதிக்கு எப்படி தொடர்பு ஏற்பட்டது என்ற அனைத்தையும் என்சிபிஐ அதிகாரிகள் விசாரணையும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் திடீர் திருப்பமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி வரக்கூடிய அறக்கட்டளையில் மாதம் மாதம் பதினைந்து லட்சம் ரூபாய் ஜாபர் சாதிக் அவர்கள் வழங்கி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதில் ஒரு சோதனை என்னவென்றால், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நடத்தி வரக்கூடிய அறக்கட்டளை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளால் முடக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒட்டுமொத்தமாக கோபாலபுர கொள்ளையர்கள் கூட்டம்தான் போதை மருந்தை சப்ளை செய்து வருவதாக தற்பொழுது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. சென்னைக்கு அழைத்து வரப்பட்ட ஜாபர் சாதிக் அவர்களிடம் தனி அறையில் விசாரணை நடத்தி வரக்கூடிய என்சிபி அதிகாரிகள் இரண்டாவது விசாரணையை தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளும் சேர்ந்திருக்கிறது. உதயநிதி ஸ்டாலின் உட்பட திமுகவின் மிக முக்கியமான புள்ளிகளிடம் விசாரணையை நடத்துவதற்கான ஏற்பாடுகளை நீதிமன்றத்தில் அவசர வழக்கையும் தொடர்ந்திருக்கிறது. பாரபட்சம் இல்லாமல் யார் மீதெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அவர்கள் அனைவரையும் விசாரணை செய்யலாம் என்ற மனு ஒன்றையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறது என்சிபிஐ அதிகாரிகள். இதற்கு உடன்பட்ட நீதிமன்றம் உடனடியான தீர்ப்பு இன்னும் இரண்டு நாட்களில் வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அடிப்படையில்தான் முதற்கட்டமாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களது மனைவி கிருத்திகா உதயநிதியிடம் விசாரணையின் பொழுது திடுக்கிடும் தகவல் வெளியாகிறதா, இயக்குநராக எப்படி தயாரிப்பாளர் முறையில் நீங்கள் ஜாபர் சாதிக்கை சந்தித்தீர்கள், அவரிடம் இருந்து எவ்வளவு பணங்கள் இயக்குவதற்கு மங்கை என்ற திரைப்படத்தை இயக்குவதற்கு சம்பளமாக பெற்றீர்கள் என்ற அனைத்தையும் என்சிபி அதிகாரிகள் கேட்க உள்ளதாகவும், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மூலமாகத்தான் ஜாபர் சாதிக் தெரியுமா அல்லது ஆடியேஷன் மூலமாக நீங்கள் ஜாபர் சாதிக்கை சந்தித்தீர்களா என்ற பல்வேறு கட்ட விசாரணையும் நடத்தப்படும் என்றும் கூறப்படுகிறது. ஜாபர் சாதிக் என்ற தனிநபரால் திமுக என்ற கூடாரம் மட்டுமல்ல, கோபாலபுர குடும்பமே சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டது என்றே நாம் கூறலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் யாரெல்லாம் கைதாக போகிறார்கள் என்பதை.